காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீ பெரும்புத்தூரை அடுத்த மேவலூர் குப்பம் அருகே கிறிஸ்துவ கண்டியை சேர்ந்தவர்தான் பாலு வசந்தா தம்பதியினர். இவருடைய மகள்தான் சௌந்தர்யா. இவர் ஸ்ரீ பெரும்புத்தூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்திருக்கிறார். தான் வேலை செய்யும் நிறுவனத்திற்கு அருகிலேயே தன்னுடைய தோழிகளுடன் வீடெடுத்து தங்கி வசித்து வந்துள்ளார். அதே சமயம் சௌந்தர்யாவின் வீட்டிற்கு அருகில் நாகப்பட்டினத்தை சேர்ந்த தினேஷ் என்பவரும் வீடெடுத்து தங்கி வசித்து வந்துள்ளார். தினேஷுக்கு சௌந்தர்யாவுக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இருவரும் ஒருவருக்கொருவர் கடந்த பல வருடங்களாக காதலித்து வந்துள்ளனர். இருவரும் அவரது காதலை பற்றி பெற்றோரிடம் தெரிவித்த நிலையில் இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்து அதன் பிறகு நிச்சயதார்த்தமும் நடந்துள்ளது. பின்னர் வழக்கம் போல இருவருமே அவரது அறையிலேயே தங்கி பணிபுரிந்தும் வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் சௌந்தர்யாவுக்கு வேறு ஒரு ஆண் நண்பருடன் பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. இதை அறிந்த தினேஷ் பலமுறை சௌந்தர்யாவை எச்சரித்தும் உள்ளார். இருப்பினும் சௌந்தர்யா தினேஷின் போன் நம்பரை பிளாக் செய்துவிட்டு தன்னுடைய ஆண் நண்பருடன் நெருங்கி பழகி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு சௌந்தர்யா வீட்டில் பெற்றோர் இல்லாததை அறிந்த தினேஷ் அவரிடம் சென்று வாக்குவாதம் செய்திருக்கிறார். இதில் ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த தினேஷ் தான் வைத்திருந்த கத்தியாலேயே சரமாரியாக சௌந்தர்யாவின் முகம், கைகால் என சரமாரியாக கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியதாக கூறப்படுகிறது. இந்த கொலை குறித்து தகவல் அறிந்த ஸ்ரீ பெரும்புத்தூர் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று கொடூரமாக கொலை செய்யப்பட்ட சௌந்தர்யாவின் உடலை மீட்டு ஸ்ரீ பெரும்புத்தூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணையை மேற்கொண்டனர். ஸ்ரீ பெரும்புத்தூர் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் ஆண் நண்பருடன் சௌந்தர்யா பழகி வந்ததே இந்த கொடூர கொலைக்கு காரணம் எனவும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. தினேஷ் மற்றும் சௌந்தர்யா ஆகிய இருவருமே காதலித்து வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இரண்டு வீட்டாரின் ஒப்புதலுடன் நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்துள்ளது. இதற்கிடையில் சௌந்தர்யாவுக்கு விக்னேஷ் என்ற பாய் பெஸ்டியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு விக்னேஷ் மற்றும் சௌந்தர்யா இருவருமே காதலர்களாக மாறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட தினேஷுடன் பிரிந்து சென்று விக்னேஷை காதலித்து வந்திருக்கிறார். இது தொடர்பாக பலமுறை தினேஷ் கண்டித்தும் சௌந்தர்யா கேட்கவில்லை என கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திருமணமும் நின்றுள்ளது. அதன் பிறகு விக்னேஷுடன் ஜாலியாக காதலை வளர்த்து வந்துள்ளார். இருசக்கர வாகனங்களில் இருவரும் வெளியே செல்வது, தனிமையில் சந்தித்து விக்னேஷ் மற்றும் சௌந்தர்யா இருவரும் உல்லாசம் அனுபவிப்பது என தங்களுடைய காதலை வளர்த்து வந்துள்ளனர். இதனை அறிந்து தினேஷ் கோபமடைந்திருக்கிறார். இதை அறிந்த தினேஷ் சௌந்தர்யாவுக்கு போன் செய்து சண்டையிட்டும் இருக்கிறார். ஒரு கட்டத்தில் இவர்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில் சௌந்தர்யா தினேஷுடைய செல்போன் நம்பரை பிளாக் செய்துவிட்டார். அதன் பிறகு அவருடைய ஆண் நண்பரான விக்னேஷுடன் தன்னுடைய காதலையும் வளர்த்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் சௌந்தர்யா தன்னுடைய ஆண் நண்பரான விக்னேஷுடன் மோதிரங்களை மாற்றிக்கொண்டு அதனை புகைப்படம் எடுத்து சமூக ஊடகங்களில் வெளியிட்டிருக்கிறார்.
இதை பார்த்த தினேஷ் கோபத்தின் உச்சிக்கே சென்றிருக்கிறார். சம்பவத்தன்று சௌந்தர்யா அவருடைய தோழிகள் இல்லாமல் அறையில் தனியாக இருப்பதை அறிந்த தினேஷ் நேராக அவருடைய அறைக்கே சென்று அவருடன் கடுமையான வாக்குவாதம் செய்திருக்கிறார். இருவரும் மாறி மாறி சண்டையிட்டும் இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த தினேஷ் தான் கையோடு எடுத்து சென்ற சுத்தியலாலேயே சௌந்தர்யாவை முகம் மற்றும் உடலில் பல பாகங்களில் ஓங்கி ஓங்கி அடித்து அதனை சிதைத்து அவரை கொடூரமாக கொலையும் செய்திருக்கிறார். மேலும் கத்தியாலும் சில உடல் பாகங்களில் குத்தியும் இருக்கிறார். தினேஷின் இந்த கொடூரமான தாக்குதலால் சம்பவ இடத்திலேயே சௌந்தர்யா துடிதுடித்து பரிதாபமாக பலியாகியிருக்கிறார். பல வருடங்களாக உயிருக்கு உயிராக காதலித்துவிட்டு தற்போது தன்னை கலட்டிவிட்டு வேறு ஒரு ஆணுடன் நெருங்கி பழகியதை தாங்கிக் கொள்ள முடியாத காதலன் இப்படி ஒரு கொடூரமான சம்பவத்தை அரங்கேற்றியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.